பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்கானல் ஃபஅலு லெஃப்லன், ஃபஅலாகிறது லெஃப்லில் ஆகிருந்து, வஜாசல் அத்துஃபு, அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால் யஜூசு ஃபீஹில் வஜ்ஹானி அப்படின்றார். அதில் வந்து ரெண்டு முறைகளும் கூடும். ஒன்று நசபு செய்யலாம், மற்றொன்று ரஃபா செய்யலாம். ஜீத்து அன வ ஜைதன் அல்லது வ ஜைதுன். வ இல்லம் யஜூசில் அத்துஃபு தஐயன நஸ்பு, அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால் அங்கே நசபு தான் செய்ய வேண்டும். நசபு தான் குறிப்பாகும்னா என்ன அர்த்தம்? நசபு தான் செய்யணும். நஹவு ஜீத்து வ ஜைதன் அப்படின்னு சொன்னார். உதாரணத்தை பாருங்கம்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜீத்து அன வ ஜைதுன் வ ஜைதன் ரெண்டும் படிக்கலாம். ரெண்டாவது உதாரணத்தை பாருங்க. ஜித்து வ ஜைதன். இங்க நசபு மட்டும்தான் படிக்கும். ஏன் அப்படின்னா முதல் உதாரணத்தில் அத்துப்பு வந்து ஜாயிஸ். அத்துப்பு என்னதான் இருக்குமா? ஜாயிஸ். ஏன் ஜாயிஸ் நம்ம சொல்றோம்? ஜீத்துல வந்து அத்துப்பு வைக்க முடியாது. எனவே ஜீத்தில் உள்ள அணவை நாம என்ன செஞ்சுட்டோம்? வெளியே கொண்டு வந்துட்டோம். இப்போ வாவு கொண்டு போய் அணவை என்ன செய்யலாம்? தாராளமா அத்துப்பு வைக்கலாம். இது வந்து ரஃபுடைய நேரம். ஏன்னா ஜீத்து ஃபேர்மீன் ஃபாயில் தானமா? ஃபாயிலுக்கு என்ன ஏறாபு? ரஃப தானே செய்வான். அந்த ஃபாயில் தான் அணை. அப்ப இது வந்து ரஃபுடைய நேரம். எனவே இந்த வாவுல அணவுல அத்து வைக்கும் போது என்ன வந்துருங்க? லம்மத்து வந்து. நசபு ஏன் செய்யறோம் அப்படின்னா இந்த வாவு வந்து மாவுடைய அர்த்தத்தை என்ன செய்து இருக்குது. அப்போ மஃபுல் மஅஹு அடிப்படையில இதுக்கு நாம் என்ன செய்யறோம்? நசபு செய்யறோம். ரெண்டாவது உதாரணத்துல அத்துப்பு ஜாயிஸ் அல்ல. ஏன் அப்படின்னா வாவு கொண்டு போய் ஜீத்துல என்ன செய்ய முடியாது? அத்துப்பு வைக்க முடியாது. எனவே இங்க வந்து அத்துஃபு மாத்துஃபுடைய அர்த்தம் வராதனால மஃபுல் மாவு அடிப்படையில் என்னதான் செய்யணும்? கட்டாயம் நசபு தான் செய்யணும். இந்த வாவுக்கு வந்து அத்துப்புடைய அர்த்தம் இல்லை. இப்ப என்ன அர்த்தம்? மஅ. அப்ப எப்படி இருக்கும்? மஅ ஜைதின் இருக்கும். இந்த மஅவை போக்கிட்டு தான் வாவை கொண்டு வந்தோம். மஃபுல் மாவு அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கிறோம்? நாம நசபு செஞ்சிருக்கிறோம். இது ஒரு உதாரணம். இப்ப நாம படிக்க போறது என்ன அப்படின்னா கிதாப்ல பாருங்கம்மா. வயின்கானல் ஃபேலு மஅனன். ஏம்மா மேல உள்ள பேராகிராஃப்ல பாருங்க, வயின்கானல் ஃபேலு லெஃப்லண்டாரு. இங்க பாருங்க, ஃபேல் வந்து எங்கே இருக்குது? லெஃப்ட்லயே இருக்கலாமாங்க. இப்ப சொல்ல போற உதாரணத்துல லெஃப்ட்ல வராது, ஆனா மானால என்ன செய்யும்? மானால வர்றதுக்கு என்ன உதாரணம் நான் விளங்குறதுக்காண்டி சொல்றேன். இப்ப பாருங்க, ஜெய்துன் ஜைதுன் ஃபித்தாரி. இதுக்கு என்னமா அர்த்தம் சொல்லுங்கம்மா, தைரியமா சொல்லுங்க. ஜைதாகிறவன் வீட்டில் இருக்கிறாங்க.
இருக்கிறான்.
எங்க வார்த்தை இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். ஏமா ஜைதாகிறவன், இது வீடு, இது இல்லை. அப்ப ஜைதாகிறவன் வீட்டில், அவ்வளவுதான் இருக்குது. நம்ம எதை சேர்த்துக்கிறோம்?
இருக்கிறான்.
அதை இருக்கிறாங்க பேர் இருக்குதாங்க?
இல்ல.
இல்ல, லெஃப்ட்ல இல்ல, ஆனா ஏல இருக்குது, மானால இருக்கலாமா? இங்க எப்படி இருக்கும்? லெஃப்ட்ல அசல்ல இஸ்தகர்றன்னு இருக்கும். எப்படி இருக்கும்? இஸ்தகர்ற. ஜைதாகிறவன் இஸ்தகர்ற ஃபித்தாரி, ஜைதாகிறவன் வீட்டில் தங்கிவிட்டான். அப்ப லெஃப்ட்ல கூறல, இங்க ஏல தான் இருக்குது, லெஃப்ட்ல இல்ல ஏல இருக்குது. இப்போ மானால இருக்குன்னு அர்த்தம். இப்போ சொல்ல போற உதாரணத்துல வந்து அந்த ஃபேல் ஆகிறது லெஃப்ட்ல வராது, மானால தான் இருக்கும். உதாரணம் பாருங்க, மாலி ஜெய்தின் என்னமா இருக்குது? மாலி மா லி ஜெய்தின் வ அம்ரின். இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மா வந்து கொஸ்டின், கேள்விக்குள்ள அடையாளம். அரபியில் போட்டதால தலையில போட்டிருக்கேன், இல்லாட்டி இப்படி தான் போடணும், இங்கே அப்படி தான் போடணும். இப்போ பாருங்க, இந்த வாவு வந்து மா, இங்கே வந்து நம்ம அத்துஃபும் வைக்கலாம். அத்துஃபு வைக்கணும் அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, ஜெய்துக்கு லீக்கு என்னமா அர்த்தம்? இக்கு. ஜெய்துக்கு என்ன என்ன நேர்ந்தது. எப்படிமா வைக்கணும்? என்ன நேர்ந்தது. இந்த நேர்ந்ததுங்கிற பேரு முன்னால இருக்குதா?
இல்ல.
இல்ல. இங்க வந்து லெஃப்ட்ல இருக்கலாமா? இங்க எதுல இருக்குது? மானால தான் இருக்குது. இங்க பாருங்க, ஜெய்துக்கும் அம்ருக்கும் என்ன நேர்ந்தது. இங்க பாருங்க, வாவு கொண்டு போய் எல்லாம் நம்ம அத்து வைக்கிறோம். ஜெய்துல என்ன செய்யலாம்? தாராளமா வைக்கலாம். ஜெய்துக்கு என்ன ஏறா போருமோ அதே ஏறாம என்ன செய்யும்? மாத்து பிக்கு ஒரு இடத்துல சொன்னோம்ல, வாவு வந்து அத்துப்படி எடுத்து முன்னால் உள்ளதுக்கு மின்ஹூ, பின்னால் உள்ளதுக்கு என்னது? பிஹி. மின்ஹூக்கு என்ன சட்டமோ அதே சட்டம் தான் பிஹிக்கு வரும். மின்ஹூக்கு என்ன மானாவோ அதே மானா தான் பிஹிக்கு என்ன செய்யும்? வரும். பாருங்க, ஜெய்துக்கு என்ன நேர்ந்தது என்னும் அம்ருக்கும் என்ன நேர்ந்தது அப்படின்னு வருதுலாமா? இப்போ வந்து இந்த வாவு வந்து அத்துஃபுடைய வாவாவும் வச்சுக்கலாம், அல்லது இந்த வாவை வந்து எந்த அர்த்தமும் கொடுத்துக்கலாம், மகாவுடைய அர்த்தம் என்ன செய்யலாம்? கொடுக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது இங்கே நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்க வந்து இங்க பாருங்க, அத்துஃபு தான் செய்யும். கிதாப்ல பாருங்கம்மா, வ இன்கானல் ஃபஅலு மஅனன், ஃபஅல் ஆகிறது மானாவில் ஆகியிருந்தால். இங்க லெஃப்ட்ல இல்ல, எல்லாம் தான் இருக்குது, இப்போ மானால தான் இருக்கு. மானாவில் ஆகியிருந்து வஜாசல் அத்துஃபு, இங்க பாருங்க, அத்துஃபு செய்வதும் ஜாயிஸ். வாவை கொண்டு போய் ஜெயிதுல நம்ம என்ன செய்யலாம்? தாராளமா வைக்கலாம். அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால் தஐயனல் அத்துஃபு, அங்க நசபு செய்யக்கூடாது, என்னதான் செய்யணும்? அத்துஃபு தான் செய்ய வேண்டும். அப்புறம் மாலி ஜெய்தின் வ அம்ரின் தான் சொல்லணுமே தவிர மஃபுல் மாவு அடிப்படையில் அம்ரன் என்ன செய்யக்கூடாது, சொல்வது கூட. இது எப்போ ஃபேலாகிறது? மானாவில் இருந்தால். இங்க பாருங்கம்மா, ஃபேலாகிறது லெஃப்டில் இருந்து அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இருந்தால் ரஃபவும் செய்யலாம், நசபும் செய்யலாம் தரலாமா? இது எப்போ ஃபேல் வந்து எங்க இருக்கணும்? லெஃப்டில் இருக்கணும். லெஃப்டில் இருந்தால் தான் ரெண்டுமே கூடும். அத்துப்பு செய்வதும் கூடும், மஃபுல் மாஹு அடிப்படையில் நசபு செய்வதும் கூடும். அத்துப்பு செய்வது கூடவில்லை என்றால் அங்கே நசபு தான் செய்யணும். இங்கே முடிச்சிட்டாரு. இங்கே வந்து ஃபேல் வந்து லெஃப்டில் இருக்கு. ஆனால் இந்த ஃபேல் எங்கே இல்லை, லெஃப்டில் இல்லாமல் அத்துப்பு செய்வது ஜாயிஸாக இருந்தால் அங்கே அத்துப்பு தான் செய்ய வேண்டும். இங்கே பாருங்க, ஜெய்துக்கு அம்ருடன் என்ன ஏற்பட்டது, அல்லது ஜெய்துக்கும் அம்ருக்கும் என்ன நேர்ந்தது, என்ன ஏற்பட்டது. இந்த ஏற்பட்டதுங்கிற பேர் வந்து லெஃப்டில் இல்லை, மானால இருக்கு. அத்துப்பும் ஜாயிஸ் அப்படின்னா அங்க அத்துப்பு தான் செய்ய வேண்டும். இன்னொருக்க பாருங்க, வயின்கானல் ஃபேலோ, ஃபேல் ஆகிறது மானா, மானாவில் இருந்தால். ஃபேல் வந்து ரெண்டு வகையில் இருக்கலாமா? ஒன்று லெஃப்டில் இருக்கலாம், அல்லது என்ன இருக்கலாம், மானாவில் இருக்கலாம். இந்த ரெண்டுல ஒண்ணு கட்டாம இருந்தா ஆகணும். லெஃப்டில் இருந்தால் அதுக்கு ஒரு சட்டம், மானாவில் இருந்தால் அதுக்கு ஒரு சட்டம். வயின்கானல் ஃபஅலு மானன், ஃபஅல் ஆகிறது மானாவில் இருந்து வஜாசல் அத்துஃபு, அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால் தஐயனல் அத்துஃபு. இப்ப பாருங்க, அத்துஃபு வந்து குறிப்பாகிவிடும். நஹ்வு மாலி ஜெய்தின் வ அம்ரின். இப்ப எப்படி அர்த்தம் வைப்பீங்கம்மா? ஜெய்துக்கும் அம்ருக்கும் என்ன நேர்ந்தது. வ இல்லம் யஜூசில் அத்துஃபு, அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால். இங்க பாருங்க, அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால் அதுக்கு என்ன உதாரணம் போடுறாரு பாருங்க, மாலக்க வ ஜெய்தன், மா லக்க வ ஜெய்தன்.
மா வந்து இஸ்திஃபாம் காட்டுற. இப்ப பாருங்க, இல்ல அதுப்பு செய்வது கூடாது, இல்ல வந்து அதுப்பு கூடாது. ஏன் கூடாது அப்படின்னா இந்த வாவை கொண்டு போய் கேவல வந்து என்ன செய்ய முடியாது, அது வைக்க முடியாது. ஏப்பா லக்கால வந்து ரெண்டு எழுத்து இருக்குதுமா, ஜரு செய்யக்கூடிய லாமும் முகாத்தபுடைய காப்பும் சேர்ந்துதான் என்னதான் மாறி இருக்கு, லக்கன் மாறி இருக்கு. விளங்குதா? லாமு ஜாரு கே என்னதுமா மஜூரு. ஏமா இன்னைக்குமே அதுப்பு வந்து இஸ்முல மட்டும்தான் நம்ம செய்வோம். எதுல மட்டும்தான் செய்வோம்? இஸ்முல மட்டும்தான் செய்வோம். இந்த கே வந்து லமீர், லமீர்ல நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதுப்பு செய்ய மாட்டோம். ஃபேல்லையும் நேரடியாக நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதுப்பு செய்ய மாட்டோம். அப்ப இங்க பாருங்க, இந்த வாவை கொண்டு போய் கே என்பதிலே அதுப்பு செய்ய முடியாது. அப்ப இங்க அதுப்பு கூட ரெண்டு இருக்கு பாருங்க. ஒண்ணு வந்து ஃபேல் கூறப்படவில்லை, லெஃப்ட்ல என்ன செய்யலாமா, கூறப்படலை, இங்கதான் இருக்குது, மானால இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது எது கூடாதுங்க, அதுப்பு கூடாது. அப்போ ஃபேல் ஆகிறது லெஃப்டில் இல்லாமல் மானாவில் இருந்து அத்துப்பு செய்வதும் ஜாயிஸாக இல்லை என்றால் அங்கே நசபுதான் செய்ய வேண்டும். இப்ப எப்படிதான் படிக்கிறோம், மாலக்க வ ஜெய்தன். இதுக்கு என்னமா அர்த்தம்? ஜெய்துவுடன் உனக்கு என்ன நேர்ந்ததுங்கிற பேர் எங்க இருக்குது? இப்போ மானாலதான் இருக்கு, எங்க இல்ல, லெஃப்ட்ல இல்ல. இப்ப பாருங்க, அத்துப்பு செய்வது கூடாதுமா? ஏன் கூடாது? இந்த வாவை கொண்டு போய் கேள என்ன செய்ய முடியாது, அத்துப்பு செய்ய முடியாது. இஸ்முல மட்டும்தான் வெளிப்படையான இஸ்மு, ஜெய்து, பக்ரு, காலிது, ஃபாத்திமா, இந்த மாதிரி வெளிப்படையான இஸ்முல தான் நம்ம என்ன செய்ய முடியும், அத்துப்பு செய்ய முடியும். ஃபேலையும் அத்துப்பு செய்ய முடியாது. இந்த கே குமாக்கும் கீ குமாக்குன்ன அப்படி இருக்கலாமா, அந்த லமீர்களையும் என்ன செய்ய முடியாது, அத்துப்பு செய்ய முடியாது. இப்ப அத்துப்பு செய்ய முடியாது என்று இருக்குமானால் அங்க வந்து நசபு தான் செய்யணும். அப்போ வாவுக்கு வந்து மாவுடைய அர்த்தம் வந்து ஜெய்துவுடன் உனக்கு என்ன நேர்ந்தது. இதே பெண்பாளா இருந்தா கி மாலக்கி, ஜெய்துவுடன் உனக்கு, ஒரு பெண்பாளை பார்த்து கேட்கிறோம். பாருங்க, இல்லம் யஜூசில் அத்துஃபு, அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால், ஏன் ஜாயிஸா இல்லை? வாவுக்கு முன்னால இஸ்மு இல்லை, என்ன இருக்குது, லமீர் தான் இருக்கு. அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால் தஐயனன் நஸ்பு, நசபு செய்வது கட்டாயமாகிவிடும், குறிப்பாகிவிடும். நஹ்வு மாலக்க வசைதன், ஜெய்துடன் உனக்கு என்ன ஏற்பட்டது? அப்ப பாருங்க, மா ஷஅனுக வ அம்ரன். பாருங்க, மா ஷஅனுக, வ அம்ரன். இதுக்கு என்ன அர்த்தம் பாருங்க, வாவு கொண்டு போய் கேன என்ன செய்ய முடியாது, அத்துஃப் செய்ய முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது ஃபேல் வந்து லெஃப்ட்ல இல்லை, எங்கடா இருக்குது? மானாக. அப்ப இங்க வந்து நசபு தான் செய்யும். அதுதான் இங்க என்னமா அர்த்தம்? அம்ருடன் உன்னுடைய காரியம் என்ன? ஷஅன்னா காரியம், செயல், உன்னுடைய செயல் என்ன? அப்ப நீ என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? அம்ரு நீனும் என்ன செய்றீங்கன்னு அர்த்தம். இந்த என்ன செய்றீங்கிற பேரை என்ன செய்யப்பட்டிருக்கு? முன்னால போக்கப்பட்டிருக்குது. அது எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, மா தஸ்னாடு, நீ என்ன செய்கிறாய். இந்த மா ஷஅனுக்கு என்னமா அர்த்தம்? மா தஸ்னாடுன்னு அர்த்தம். விளங்குதா? நீ என்ன செய்கிறாய், யாருடன்? அம்ருடன். அப்ப அம்ருடன் உன் காரியம் என்னன்னா என்ன அர்த்தம்? அம்ருடன் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, மா ஷஅனுக வ அம்ரன், அம்ருடன் உன்னுடைய காரியம் என்ன? தி அன்னல் மானா, இதனுடைய பொருளாகிறது மா தஸ்னாடு, நீ என்ன செய்கிற, யாருடன்? வ அம்ரன், அம்ருடன் நீ என்ன செய்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இந்த வாவை கொண்டு போய் கேல அத்து வைக்க முடியாது, ஃபேலும் கூறப்படலை அப்படின்னா இங்க அம்ரன் தான் என்ன செய்யணும்? படிக்கும். எப்ப நம்ம ரெண்டு ஏறாப்பும் கொடுப்போம்? மானாவி ஃபேல் இருந்து அத்துஃப் செய்வது ஜாயிஸாக இருந்தால் அத்துஃபின் அடிப்படையில் ஜரு செய்வதும் கூடும், மஃபூல் மாவு அடிப்படையில் என்ன செய்யலாம்? நசபு செய்வதும் கூடும். இன்னொரு வாசிங்க பாருங்கம்மா. வ இன்கானல் ஃபஅலு மானா, ஃபஅல் ஆகிறது மானாவில் இருந்து, வஜாசல் அத்துஃபு, அத்துஃபு செய்வதும் ஜாயிஸாக இருந்தால் தஐயனல் அத்துஃபு, அத்துஃபு செய்வது குறிப்பாகிவிடும். இது எப்போ? ஃபேல் வந்து லெஃப்டில் இருக்கக்கூடாது, மானால இருக்கணும். அடுத்து வந்து அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இருக்கணும். நஹ்வு மாலி ஜெய்தின் வ அம்ரின், அம்ருடன் ஜெய்துக்கு என்ன ஏற்பட்டது? இது வந்து மஃபூல் மாஹு அடிப்படையில் அர்த்தம் வைக்கிறது. அத்துஃபு மாத்துஃபு அர்த்தம் எப்படி வைக்கிறது? ஜெய்துக்கும் அம்ருக்கும் என்ன ஏற்பட்டது? ஜெய்துக்கும் அம்ருக்கும் அப்படின்றாலே அந்த அதுஃபு மத்துஃபா போயிடும். விளங்குதாமா? அம்ருடன், அம்ருடன் அந்த வாவுக்கு உடனுடைய அர்த்தம் வச்சேன்னா அது மஃபூல் மாவுவா மாறிடும். ரெண்டுமே வைக்கலாம். வயில்லம் யஜூசில் அத்துஃபு, அது மேலே போகணும். ஃபேலாகிறது லெஃப்லில் இல்லாமல் மானாவில் இருந்து அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால் தஐயனன் நஸ்பு, நசபு தான் கட்டாயமாகிவிடும். ஏன்னா இங்கே அத்துஃபு செய்ய முடியாது. மேலே அத்துஃபு செய்ய முடியுங்கிறதுனால தான் அத்துஃபையும் நம்ம வச்சோம், மஃபுல் மாவு அடிப்படையிலையும் நம்ம யாராவது கொடுத்தோம். ஆனால் எப்போ அத்துஃபு செய்ய முடியலையோ அப்போ அத்துஃபு மாத்துஃபுடைய அர்த்தம் வைக்கக்கூடாது. அங்கே வந்து மஃபூல் மாவு தான் வைக்கணும். அதான் வயில்லம் யஜூசில் அத்துஃபு, அத்துஃபு செய்வது ஜாயிஸாக இல்லை என்றால் தஐயனன் நஸ்பு, நசபு செய்வது குறிப்பாகிவிடும்.
நஹ்வு மாலக்க வ ஜெய்தன். இங்கேயா வாவை கொண்டு போய் அத்துஃபு செய்ய முடியாது அப்படின்னா கேளை என்ன செய்ய முடியாது? அத்துஃபு செய்ய முடியாது. மா ஷஅனுக்க வாம்பரன், அம்ருடன் உனக்கு என்ன ஏற்பட்டது, உன்னுடைய காரியம் என்ன? தி அன்னல் மாய்னா, இதனுடைய பொருளாகிறது மா தஸ்னஉ, மா தஸ்னஉ வ ஜைதன், அது மாதிரி மா தஸ்னஉ வ அம்ரன், அம்ருடன் நீ என்ன செய்கிறாய். அது மாதிரி மேலே உள்ள உதாரணத்து ஜெய்துடன் நீ என்ன செய்கிறாய் அப்படின்னு அர்த்தம் வைக்கும்.